இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு நான் இப்போ ஒரு 3 டெஸ்ட் சொல்றேன், அதை பண்ணி பாருங்க. பண்ண முடியாதவங்க பிரச்சனையே இல்லை, வீடியோவை முழுசா பாருங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட், கையை எப்படி தூக்குறீங்க? இங்க பாருங்க, ரெண்டு கையையும் நேரா இப்படி மேலே தூக்குங்க. நீங்க இப்படி தூக்க முடிஞ்சது அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் இதுவே நீங்க தூக்குற பொசிஷன் எப்படி இருக்கு பாருங்க, கை இவ்வளவுதான் போகுது. இதுக்கு மேல தூக்க முயற்சி பண்ணோம்னா இடுப்பை தான் நம்ம வளைக்க வேண்டியதா இருக்கு, கை மேல போக மாட்டேங்குது அப்படின்னா அது ஒரு காரணம் இருக்கு. அதாவது உங்க இடுப்புலயே கையை தூக்கும் போது இந்த இடம் வேலை செய்தா, இல்ல லோவர் பேக் வந்து இப்படி நம்ம கை தூக்கும்போது லோவர் பேக் வேலை செய்தா அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்போ உங்க தலையை வந்து மேல அண்ணாந்து பார்க்கணும். இப்படி பார்க்க முடியுதான்னு பாருங்க. அப்படி பார்க்க முடியல அப்படின்னா நீங்க எப்படி தூக்குவீங்க அப்படின்றத நான் இப்ப சொல்றேன். இங்க பாருங்க, ஒரு சிலருக்கு இதுக்கு மேல அண்ணாந்து பார்க்க முடியாது. நீங்க எவ்வளவு ட்ரை பண்ணாலும் கழுத்து அதுக்கு மேல போகாது. ஸோ அதுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி உங்களால ரெண்டு கையையும் இப்படி வச்சு பதிய வச்சு செவத்துல சாஞ்சு நிக்க முடியுதா பாருங்க. முதுகும் படணும், உங்க கழுத்தோட பின்னந்தலையும் படணும், உங்க கைகளும் இப்படி வச்சு பண்ணும்போது செவத்துல படணும். இப்படி பண்ண முடியுதான்னு பாருங்க. உங்களால இப்படி பண்ண முடிஞ்சுட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. பண்ண முடியல அப்படின்னா இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. அது என்ன அப்படின்றத இப்ப நான் சொல்றேன். இந்த 3 டெஸ்ட்மே நீங்க இப்ப பண்ணி பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டெஸ்ட் நீங்க பண்ணி பாத்தீங்க அப்படின்னா ஒருவேளை உங்களால கையை முழுசா மேல தூக்க முடியாம இருக்கலாம், இல்ல தலையை முழுசா மேல பார்க்க முடியாம இருக்கலாம், இல்ல செவர்ல சாஞ்சு கை வைக்கும் போது கை ஒழுங்கா செவர்ல படாம கூட இருந்திருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இது கழுத்து வலியையும் இடுப்பு வலியையும் உங்களுக்கு அடிக்கடி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தொராசிக் மொபிலிட்டி இல்லாம இருக்கு, தொராசிக் ஸ்பைன் வந்து ஸ்டிஃபா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அது என்ன தொராசிக் ஸ்பைன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளோட நடுமுதுகு. ஸோ நம்ம நடுமுதுகு நம்மளோட ஷோல்டரோட மூவ்மெண்ட் முழுசா வர்றதுக்கும் ஹெல்ப் பண்ணுது, நம்மளோட கழுத்து முழுசா ஃப்ரீயா மூவ் ஆகுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது, நம்மளோட இடுப்பு மேல அதிக அளவு ஸ்ட்ரெயின் போகாம இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. நம்ம யாருமே அதை ஒழுங்கா பராமரிக்கிறது இல்லை. இந்த வீடியோல நடுமுதுகு ஒழுங்கா நம்ம வேலை செய்ய வைக்க போறோம். அதுவும் வளைஞ்சு கொடுக்காத நம்மளோட முதுகை ஈஸியா ரப்பர் மாதிரி வளையறதுக்கு என்னென்ன உடற்பயிற்சி பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளோட முதுகு எப்படி ஃபிளெக்சிபிளா மாத்தலாம், அதாவது வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்தலாம் அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி ஏன் நம்மளோட முதுகு வளைய மாட்டேங்குது அப்படின்ற காரணம் நமக்கு தெரியணும். அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து லேக் ஆஃப் பிசிக்கல் ஆக்டிவிட்டி. நம்ம பிசிக்கலி ஆக்டிவா இருக்கிறதுல அதே மாதிரி நம்ம நடக்கும்போது ஃபோன் யூஸ் பண்றோம், ஒர்க்குமே வந்து டெஸ்க்டாப் ஒர்க்கு இல்லை வந்து ஃபோனே அதிக நேரம் யூஸ் பண்றோம் அப்படின்னாலுமே நம்ம குனிஞ்சே உட்காடுறோம். ஸோ இந்த ரீசன்ஸ்னாலலாம் நம்மளோட முதுகு வந்து அதே பொசிஷனே பழகி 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 நின்னாலுமே அதே பொசிஷன்லேயே நம்ம போறோம். இதெல்லாம் ஒரு ரீசன். அதே மாதிரி ஏஜ், நம்மளோட வயது அதிகமாக அதிகமாக நம்மளோட மசில்ஸோட ஸ்ட்ரென்த் குறைஞ்சிக்கிட்டே போகும். அதை நம்ம ஒழுங்கா பார்த்து எக்ஸசைஸ் பண்ணி அந்த மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணல அப்படின்னா நம்மளோட கூன் வந்து இன்னும் அதிகமாயிட்டே போகும். அதனாலதான் வயசானவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காவே குனிய ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இது ஒண்ணு. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா படுக்கும்போது தலை வந்து கீழே படாது, அந்த அளவுக்கு வந்து முதுகு வளைஞ்சு போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது அப்படின்னா இப்ப நான் சொல்லக்கூடிய உடற்பயிற்சிகளை நீங்க தினமும் பண்ணணும். ஒரு 4 எக்ஸசைஸ் இந்த வீடியோல நான் சொல்றேன். ஸோ இந்த எக்ஸசைஸ்ல இந்த மாதிரி ஒரு பில்லோ எடுத்துக்கோங்க.
கையை இப்படி தலைக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பில்லோவில் ஒரு கால் வச்சுட்டு இன்னொரு கால் இப்படி நீட்டிக்கோங்க. கையை இப்படி நீட்டிக்கணும். நீட்டி நேராக படுத்துக்கோங்க. நேராக படுத்துட்டு அப்படியே இந்த கையை எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியுமோ கொண்டு போயிட்டு திருப்ப கொண்டு வாங்க. திருப்ப எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியுமோ கொண்டு போயிட்டு கொண்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை இந்த கால் மேலே இப்படி தூக்கக்கூடாது. நீங்கள் இப்படி திரும்பும்போது உங்களுக்கு இவ்வளோ தான் போகுதுன்னா இவ்வளோ பண்ணுங்க ஃபஸ்ட்டு. போக போக நம்ம அதிகப்படுத்திக்கலாம். ஸோ இது ஒரு எக்ஸசைஸ். 10 முறை பண்ணிட்டீங்கன்னா போதும். அடுத்தது, ஸோ இந்த மாதிரி ஒரு பெட்ஷீட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா இதை வந்து ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா ரெண்டு காலையும் மடக்கிட்டு நடுமுதுகு இது மேலே இப்படி வச்சு இப்படி படுத்துக்கோங்க. நல்லா கம்ஃபர்டபுளாக படுத்துட்டு அப்படியே ஸ்லோவாக கையை பின்னாடி கொண்டு போங்க. திருப்ப அப்படி மேலே கொண்டு வந்துடுங்க கையை. திருப்ப பின்னாடி கொண்டு போங்க, திருப்ப மேலே கொண்டு வந்துருங்க. ஸோ உங்களால் எவ்வளோ பின்னாடி போக முடியுமோ அவ்வளோ போங்க. ஒரு சிலருக்கு இவ்வளோ தான் போகுதுன்னா அதோட எழுந்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ போக முடியுதோ அவ்வளோ போயிட்டு டச் பண்ணுங்க. அதாவது கை வந்து நம்மளோட காதுக்கு நேராக வச்சுக்கோங்க. பின்னாடி கொண்டு போங்க, திருப்ப முன்னாடி கொண்டு வாங்க. இது வந்து நம்ம அந்த ஸ்பைனுக்கு தான் ஒர்க்கு கொடுக்குறோம், நம்ம மேலே கீழே போகிறதில்ல. இது மாதிரி இதெல்லாம் முடிஞ்சவங்க இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த எக்ஸசைஸ் பண்ண முடியலன்னா மற்ற 3 எக்ஸசைஸை உங்களால் முடிஞ்ச எக்ஸசைஸ் பண்ணலாம். இதை ஒரு 10 முறை பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸசைஸில் இது மாதிரி குப்புற படுத்து நம்ம எல்போ ரெண்டுத்துலேயும் இப்படி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி படுத்துக்கிட்டு சிம்பிளாக நம்ம தலையை வந்து கீழே கொண்டு போகிறோம், திருப்ப அப்படியே மேலே கொண்டு போகிறோம். ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி கீழே மேலே கீழே மேலே. உங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ கீழே பார்க்க முடியுமோ பாருங்கள், திருப்ப மேலே எவ்வளோ பார்க்க முடியுமோ பாருங்கள். ஸோ உடம்பு இப்படியே தான் ஹோல்ட் பண்ணியிருக்கணும் கையில். ஸோ அதை விடக்கூடாது. தலையை மட்டும் கீழே மேலே நல்லா அசைங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை பண்ணிக்கலாம். இந்த எக்ஸசைஸில் இந்த மாதிரி நான் முட்டி போட்டிருக்கேன் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கால் இப்படி ஒரு கால் இப்படி வச்சுக்கிட்டு ரெண்டு கையும் நேராக நீட்டிக்கணும். நேராக நீட்டிண்டு அப்படியே ஒரு கையை அதாவது நேராக தூக்கி பின்னாடி கொண்டு போயிட்டு டேர்ன் பண்ணிங்கன்னா முடிஞ்சது. நேராக தூக்கி இப்படி டேர்ன்.
நேராக தூக்கி இப்படி. இது மாதிரி வந்து ஒவ்வொரு சைடுக்கு 10 முறை பண்ணிக்கிறணும். ஸோ எந்த கால் முன்னாடி இருக்கோ அந்த கையை தான் பின்னாடி கொண்டு போகணும். சைடில் இல்லை, பின்னாடி இப்படி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த கால் மாற்றிக்கணும். இந்த கால் மேலே வச்சுட்டு இப்போ இந்த கைக்கு பண்ணணும். இந்த மாதிரி 10 முறை ரெண்டு கைக்குமே பண்ணிக்கோங்க. பொசிஷன் இந்த பொசிஷன் தான். உங்களுக்கு மூட்டுக்கு வேணும்னா பில்லோ கூட வச்சு பண்ணிக்கலாம். மூட்டுக்கு மாதிரி சேர்ல உட்காந்துக்கோங்க. ரெண்டு காலுக்கும் நடுவில் ஒரு பில்லோ வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ரெண்டு கையையும் இப்படி ரெண்டு ஷோல்டர்ல வச்சுட்டு இப்படி திரும்பணும், இப்படி திரும்பணும், இப்படி இப்படி. ஸோ நம்மளோட அப்பர் பாடியை மட்டும் எவ்வளோ தூரம் நம்ம ரொட்டேட் பண்ண முடியுமோ ரொட்டேட் பண்ணணும். இது ஓவரால் நம்ம ஸ்பைன் ரொட்டேஷன் மூமெண்ட்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் 10 முறை பண்ணிக்கலாம். இதில் வந்து சேரில் சாயக்கூடாது, நம்ம சாயாமல் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொன்ன உடற்பயிற்சிகள்லாம் உங்களுக்கு பயன்படும் நான் நம்புறேன். இதை தினமும் பண்ணீங்கன்னா தான் அதுக்கான ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஒரே நாளில் இதில் எந்த ரிசல்ட்டும் கிடைக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க பார்க்கறதோட நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PhysioPride சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.